டிஏடபிள்யூ இன்சார்ஜ் பார்க்குறாங்க சார்.
மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தற்போது தலைமையுரையாற்றுவார்கள். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டு மாவட்டத்தினை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி கொண்டு
இன்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட அதிகரம் உயர்நிலைப் பள்ளியின் புதிய 4 வகுப்பறை கட்டிடம் மற்றும் கழிப்பறைகளை திறந்து வைக்கின்ற இந்த நல்ல நிகழ்வின் மூலமாக உங்களையெல்லாம் சந்தித்து உங்களிடத்தில் உரையாற்றுகின்ற ஒரு வாய்ப்பினை பெற்றமைக்காக நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நியாயமா ஒரு முதலமைச்சர் அந்த நிகழ்ச்சியை கட்டடத்தை திறக்கிறாங்க அப்படின்னா அதற்கான கல்வெட்டுகள் வைக்கப்படும். அந்த கல்வெட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னால திறந்த அந்த பிளாக்லே இல்லை, இன்றைக்கு திறக்கக்கூடிய இந்த இதுலையும் இல்லை. ஆகவே அதை ஏன் வைக்கலன்னு கேட்டு அதற்கான விளக்கத்தை பெற்று ஆட்சியர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் 15ஆம் தேதிக்குள்ள 2 கட்டிடங்களிலும் அதற்கான கல்வெட்டுகளை வைக்க வேண்டும் என்று சொல்றாங்க. அது முறை அது நடக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கு. அடுத்து இப்போ பார்த்தோம், இந்த உட்காந்துருக்கோம், உட்காந்துருக்கையில மேலே பார்க்கல லீக்கேஜ் இருக்கு, ஒரு கலையரங்கம் இருக்கு. ஒரு கட்டிட்டா அதை தொடர்ந்து பராமரிக்கணும். பராமரிப்பு இல்லாத இது எதுவுமே விளங்காது. நாம கூட இன்னைக்கு வீட்டில இருந்து கிளம்புறோம், காலையில எந்திரிக்கிறோம், முதல்ல முகம் மூஞ்சி கழுவுறோம், பல்லு விளக்குறோம், அப்புறம் காலை கடமைகள் எல்லாம் முடிக்கிறோம், குளிச்சு சீவி சிங்காரிச்சு தானே வெளியே வர்றோம், பள்ளிக்கூடத்துக்கு வர்றோம், ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு. அது மாதிரி ஒரு கட்டிடம் அப்படின்னாலும் அதையும் நாம முறையாக பராமரிக்கணும். பராமரிச்சாதான் அது எழிலாய்ந்த கட்டடமாக, அது நீண்ட நாள் உழைக்கக்கூடிய கட்டடமாக இருக்கும் என்பதை உணர்ந்து இப்படி மேலே பார்த்தேன், கொஞ்சம் இதாக இருந்துச்சு. வறுமையை ஒழிக்கின்ற திட்டங்களாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, சுகாதாரமாக இருந்தாலும் சரி, ஏன் கூட்டுறவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு PDS உணவு வழங்கல் துறையில திட்டத்துல இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் இன்னைக்கு முதன்மையான இடத்துல இருக்கு. நம்மை போன்ற பொது விநியோக திட்டம் வேறு எந்த மாநிலத்திலையும் இல்லை. பிள்ளைகள் படிப்பது ஒரு சுமையாக, பொருளாதார நெருக்கடியாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த குடும்பத்தின் பொருளாதாரத்தால் நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு உயர்கல்வி தடை வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அனைத்து இதுகளையும் அரசின் சார்பில் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டு ஒரு குடும்பத்தின் பெற்றோர்கள் செய்ய வேண்டிய அந்த காரியங்களை முதலமைச்சராக இருந்து நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் செய்து வருகிறார் என்பதை நான் இங்கே நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். சற்றப்ப தமிழ்நாட்டில் இதுவரை 3 ஆண்டுகளில் ஏறத்தாழ 11 லட்சத்திற்கு மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் திட்டங்களின் மூலமாக பயன்பெறுகிறீர்கள். ஆகவே எல்லா வகையிலும் கருவிலிருந்து ஆரம்பிச்சு கல்லறை வரைக்கும் உங்களோடு தொடர்பு கொள்கின்ற திட்டங்களை தருகின்ற முதலமைச்சராக இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கு கூடுதலான முக்கியத்துவத்தை தந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இது ஆதி திராவிட நலத்துறையின் சார்பில் நடத்தப்படுகின்ற பள்ளி. கல்வி என்பது ஒரு காலகட்டத்தில் எட்டாக்கனியா இருந்துச்சு. ஏழை எளியவர்கள் மட்டுமல்ல, இன்னும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அது சுத்தமாக எட்டி கூட முயற்சி கூட செய்ய முடியாத சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. அதையெல்லாம் மாற்றி அமைத்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இன்றைக்கு ஒரு சமதர்ம சமுதாய வாழ்க்கையை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு ஒரு சமூக புரட்சியை உருவாக்கி இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. அதற்கு வித்திட்டவர்கள் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் அன்பு தலைவர் கலைஞர் அவர்களும் அவர்கள் வழியில் அவர்களுடைய கொள்கைகளை வழிநடத்துகின்ற முதலமைச்சருமாக இருக்கின்ற நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் என்பதை நான் இங்கே ஆணித்தரமாக எடுத்துச் செல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு எல்லா மாநிலங்களிலும் ஏற்றத்தாழ்வுகள் நிரம்ப இருக்கிறது, ஜாதி வேறுபாடுகள் நிரம்ப இருக்கிறது, மத பிரிவினைவாதங்கள் மேலோங்கி நிற்கிறது. ஆனால் இன்றைக்கு சமுதாயம், அனைத்து சமுதாய மக்களும் ஓரணியில் நிற்கின்ற ஒரு காட்சியை தமிழ்நாட்டில் தான் பார்க்க முடிகிறது. அத்தகைய அந்த அமைதியான ஒற்றுமையான சூழ்நிலையை எந்த ரூபத்திலாவது இதை கெடுத்துவிட வேண்டும் என்ற பல சக்திகள் முயற்சி செய்கின்றன. அந்த சக்திகளுடைய முயற்சிகள் வீணாக போகிறது என்பதையும், அதை அத்தகைய அளவிற்கு பக்குவப்படுத்த பூமியாக பக்குவப்பட்ட மக்களாக உருவாக்கிய பெருமை ஏற்கனவே நான் சொன்ன தலைவர்களான தந்தை பெரியாருக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கும் உண்டு. அவர்கள் காட்டிய அந்த, அவர்கள் ஏற்றிய அந்த கொள்கை தீபத்தை இன்றைக்கும் அணையாமல் பாதுகாக்கின்ற மகத்தான பணியை செய்கின்ற முதலமைச்சருடைய கரத்தை நீங்கள் எல்லாம் பலப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும் என்று கேட்டு, ஆக எங்க ஆத்தா அப்பா மூணாவது தான், நான் வந்து 2 பட்டம். இப்போ என் மகன் மருமக 2 பேரும் டாக்டர், அதோ மாஸ்டர் டிகிரி வாங்கியிருக்காங்க. இன்னும் இப்போ என் பேரங்க 2 பேர் இருக்காங்க. ஆக நான் படித்ததை விட என் பிள்ளைகள், எங்கள் அப்பா ஆத்தா படித்ததை விட நான் படித்து அப்படி இன்னும் அவர்களை கூட படிக்க வைக்கணுன்ற அந்த உணர்வு வரும். அதனால உங்களுடைய பெற்றோர்கள் நாங்கள் இப்படி போயிட்டோம், நீங்கள் நல்லா படிக்கணும்னு விரும்புவாங்க, அதை நீங்கள் நிறைவேற்றணும். இந்த நிகழ்ச்சி மிக குறுகிய காலத்தில் இந்த கட்டடம் இன்னைக்கு 1,27,00,000 ரூபாய்க்கு வந்திருக்குனாக்க, அதுக்கு முன்னால் ஒரு வருஷம் போன வருஷத்துல தான் 2 சோதனை லேபும் 2 வகுப்பறைகளும் அதில் வந்திருக்கு. ஆக குறுகிய காலத்தில் ஏறத்தாழ 2.5 கோடி ரூபாய்க்கு இந்த பள்ளிக்கு தந்திருக்குனாக்க, இதை சொல்றது ஒரு பக்கம் கட்டடங்களுக்கு 7 பேர் இங்கே ஆசிரியர்கள் பணியாற்றுகிறார்கள்னா 7 பேருக்கு சம்பளம்லாம் என்ன கணக்கு போட்டு பார்த்தோம். அதை நான் வெளியே சொல்ல மாட்டேன். என்ன அதனால அதெல்லாம் பார்க்கையில கல்விக்கு எவ்வளவு தொகை ஒதுக்குறாங்கன்னு பாருங்க. அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு நிதி நெருக்கடியிலையும் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு பள்ளிக்கல்விக்கும் உயர்கல்வித்துறைக்கும் சற்றப்ப 48,000 கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பெருமையோடு சுட்டிக்காட்டி, நீங்கள் நல்லா படிக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், இந்த நாடு முன்னேறும் அப்படின்றதுக்கு நீங்க நல்லா படிக்கணும், இந்த நாடு முன்னேறுவதற்கு என்று சொல்லி உங்களுடைய முன்னேற்றத்தில் அக்கறையுள்ள முதலமைச்சருடைய கரத்தை பலப்படுத்த நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும் என்று கேட்டு.